ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to Sirappu Media two point zero. நம்ம சற்றும் எதிர்பார்த்த மாதிரியும் எதிர்பாராத மாதிரியும் Bigg Boss season nine October மாதம் ஐந்தாம் தேதி தொடங்க போகிறதாக இப்போதைக்கு ஒரு நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் கண்டஸ்டண்ட்டாக வரப்போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் தாண்டி இப்போ சோசியல் மீடியாக்களில் வெகுவாக பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஆட்கள் யார், யாரெல்லாம் கண்டஸ்டண்ட்டாக வரப்போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஆனால் இந்த சீசனை பொறுத்தவரையிலையும் கலவரமாக இருக்கும் போல். ஏன்னா அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டஸ்டன்ட் எல்லாம் வந்து தேர்ந்தெடுக்க போகிறதாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரூமர்டு கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் வருது இல்லையா? ஸோ அந்த லிஸ்ட்டை பார்க்கும்போது கூட ஐயோ இவங்கெல்லாமா வரப்போகிறாங்க, இவங்கெல்லாம் வந்தால் தரமாக இருக்குமே, தாறுமாறாக இருக்குமே, டெய்லி வந்து ஃபைட்டுக்கு ஒன்றும் பஞ்சமே இருக்காதே அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருந்துகிட்ருக்கு. இப்போ கண்டஸ்டன்ட்டுகளுடைய லிஸ்ட்டை வந்து பார்த்துடுவோமா? நம்பர் ஒன்ல விஜே பார்வதி. இவங்க கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக ஒரு பெரிய யூடியூப் சேனலில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இவங்க எப்போ வந்து வேலை செய்ய ஆரம்பித்தாங்களோ மைக்கை பிடிச்ச உடனே ஏகப்பட்ட கேள்விகள் வந்து கேட்பாங்க. அந்த கேள்விகள் சில நேரங்களில் முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கக்கூடிய டாக்ஸிக்கான சோசியல் மீடியாக்களில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு முன்னுதாரணமாக இருந்தது விஜே பார்வதி அப்படின்னு கூட வந்து சொல்லலாம் ஒரு காலகட்டத்தில் நான் சொல்கிறது, சரிங்களா? ஆனாலும் அதுக்கப்புறம் வந்து ஒரு சில படங்கள் நடித்தாங்க. அப்புறம் குக் வித் கோமாளிக்கு வந்து வந்தாங்க. இவங்க வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி லாஸ்ட் சீசன்லேயே எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வரல. ஆனால் இந்த சீசன் வந்தே தீர்வேன் அப்படின்னு சொல்லி இருக்காங்களாம். ஸோ அதனால் விஜே பார்வதி அவர்கள் வந்து உள்ளர வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்க வர்றதின் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சில விஷயங்களை சொல்கிறேன். ஒன்று, டெபேட். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் இவங்க முன்னிறுத்தி பயங்கரமாக டெபேட் வந்து பண்ண போகிறாங்க. இவங்க சரியா அவங்க சரியா அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் வந்து எழுப்ப போகிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து விஜே பார்வதி அவர்கள் இல்லையா, ஸோ அதனால் இவங்களுக்கு ஆஸ் யூஷுவலாக வந்து பேசும் திறமை அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த டெபேட்டில் வந்து இவங்க எப்படி டாமினேட் பண்ணி மற்றவங்களை வந்து பேச போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Number two Balasaravanan. So இவர் பேரை சொன்ன உடனே எனக்கே ஷாக், என்னடா இந்த மனுஷன் வந்து கனா காணும் காலங்கள்லேருந்து நடிச்சிட்டு இருக்காரு விஜய் டிவியில், அதனால கூட பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போடலான்னு வச்சுப்போம். ஆனாலும் இந்த மனுஷன் இப்போ தான் ரீசெண்ட் டைமில் வந்து கெத்து அப்படிங்கிற படத்தில் வேறு லெவலில் காமெடி பண்ணி அது பயங்கரமாக ஹிட்டும் அடிச்சுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதனை தொடர்ந்து இவருக்கு பெருசாக வாய்ப்புகள் கிடைக்கலையா இல்லை கொடுக்கப்படலையா, அதனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வராரா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளே வந்து இருக்குது. அதே போல் ஒவ்வொரு காமெடியனும் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இவர் காமெடி மட்டும்தான் பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது திடீர்னு பார்த்தா அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கோபங்களை வந்து வெளிப்படுத்துவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சினம் கொண்ட சிங்கம் மாதிரி வந்து இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசனுங்கள்லாம் அந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனால் பால சரவணன் அவர்கள் வந்து காமெடியனாகவே இருப்பாரா இல்லை அவருக்குள்ளே இருக்கக்கூடிய சிங்கம் சீண்டிட்டு வெளியே வருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். Number three T T F Vasan. So இவரை பற்றி நம்ம அறிமுகம் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா வந்து இவர் பயங்கரமாக பைக் ரைடெலாம் வந்து பண்ணுவாப்பில், அப்பப்போ தங்கம் செல்லம் பட்டு அப்படின்னு சொல்லி ஹியூமானிட்டியாக வந்து பேசுவாப்பில். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஆள் உள்ளர இருக்கும் பொழுது வேறு லெவலில் ஃபன் இருக்கும் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஹியூமானிட்டினா என்ன, எந்த விஷயத்துக்கெல்லாம் ஹியூமானிட்டி வந்து வழங்கப்படுகிறது, எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட பேசலாம், எப்படியெல்லாம் மக்களை ஆதரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது டிடிஎஃப் வாசனால். ஆனால் அது அப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா அந்த பிக் பாஸ் வீடுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வீடு வந்து பேய் வீடு அப்படின்னு கூட வந்து பேர் வச்சுக்கலாம்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணி விட்டுரும். ஸோ அதை எப்படி டிடிஎஃப் வாசன் ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்ததாக இர்ஃபான் வியூ. ஸோ இவரை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு சாதாரண குடும்பத்தில் போகிறது, அதுக்கப்புறம் யூடியூப்பில் வீடியோக்கள் பதிவு பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஃபுட் விலாகராகவும் ஃபுட் ரிவ்யூவராகவும் மாறினாப்புல. ஸோ அதுக்கப்புறம் மனுஷனோட வளர்ச்சியை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஆஃபீஸே அவ்வளோ பெருசாக வந்து போட்டிருக்காப்லையாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆளே குக் வித் கோமாளி அப்படிங்கிற ஷோக்குள்ளே வந்தாப்புல. ஸோ அதன் காரணமாகவே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் உள்ளே இருந்து சம்பாதிக்கிறத விட வெளியிருந்து சம்பாதிக்கிறது தான் அதிகம் சம்பாதிப்பு வயசு அவர் பார்க்கும் பொழுது. பட் எனக்கு பேரும் புகழும் பத்தலப்பா, இன்னும் கூட எனக்கு அதிகமாகணும்பா அப்படின்னு நினச்சாருன்னா கண்டிப்பாக உள்ளே வரலாம். ஸோ வந்தது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து சமைக்கிறதுல பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா இவர் பண்ணி பண்ணி வந்து கொடுக்கலாம், இல்லைன்னா பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. Number five Kanimani. So இவங்களை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா கனிமணியாக ஒன்றா இருந்தவங்க இப்போ தனித்தனியாக ரீல்ஸை போட்டு கனியாகவும் மணியாகவும் மாறிட்டாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு தனித்தனியாக ஜோடியெல்லாம் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அப்படி கான்ட்ரவர்சியில் இருக்கக்கூடிய கனி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளர வர போகிறாங்க. ஸோ அவங்க வந்தாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆறாவதாக டாக்டர் திவாகர், அதாவது தர்பூஷணி ஸ்டார் என்று அழைக்கப்படக்கூடிய திவாகர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளர வரப்போகிறாரு. ஸோ ரீசெண்ட் டைமில் பயங்கர கான்ட்ரவர்சியில் மாட்டின ஒரு ஆள். ஸோ இவரை வச்சு செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவோட பிக் பாஸ் டீம் வந்து எடுத்திருக்கிறது ஓகே தான். பட் இவர் எந்த மாதிரியான கான்ட்ரவர்சியை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே புகுத்துவார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆனால் சண்டைக்கெல்லாம் வந்து பஞ்சம் இல்லாமல் இருக்கும் திவாகர் உள்ளே போனார்னா. ஆனால் இவர் போகவே கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது சரியா தவறா, அதே போல் இந்த மனுஷன் உள்ளர வரலாமா வரக்கூடாதா அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பட் என்னை பொறுத்தவரையிலும் இந்த மனுஷன் வராமல் இருக்கிறதா பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தோணுது. Number seven Karthik Kumar. So இவர் சோசியல் மீடியாக்கெல்லாம் பயங்கர ஃபேமஸாக இருக்கார். நிறையா விவாதமும் வந்து பண்ணிட்டு இருக்காப்புல. இவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனாலும் ஒரு பிரச்சனையை எடுத்து அதை விவாத பொருளாக மாற்றி விவாதம் ஆக்கி அதை வந்து சண்டையாக கூட மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் நிறைய விஷயங்களும் கற்றுக்கலாம். Number eight Ashwin Kumar. So இவர் வந்து குக் வித் கோமாளியில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வந்தார். வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸும் வந்து பண்ணார். பெண்களுடைய இதயத்தெல்லாம் கொள்ளை அடித்தார் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கும்போதே மனுஷன் போய் மேடை ஏறி ஐயோ நான் ஏன் தான் இவ்வளோ அழகாக பிறந்தேன்னு தெரியல, எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா பெண்கள்லாம் வந்து இதுக்கப்புறம் நான் உங்களெல்லாம் பார்க்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்தாங்களா என்னமோ தெரியல. ஒன் ஆர் டூ மூவிஸ் நடித்தாருங்க, அதுக்கப்புறம் சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து மறுபடியும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றதாக முடிவெடுத்திருக்காங்க. ஒன்பதாவதாக விக்னேஷ். ஸோ இவர் காக்கா முட்டை அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து நடிச்சிருக்காப்புல. ஸோ அதனால் இந்த மனுஷனுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வராப்புல. பத்தாவதாக சந்தோஷ் பிரதாப் அவர்கள் வந்து வரப்போகிறாரு. ஸோ இவர் குக் வித் கோமாளியில் பார்த்துருக்கலாம். சார்பாட்டா பரம்பரையில் வந்து பார்த்திங்கன்னா ராமன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வந்து நடிச்சிருப்பாப்புல. அது மட்டும் இல்லாமல் கழுவேத்தி மூர்கன் அப்படிங்கிற ஒரு படம் இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரோலில் வந்து நடிச்சிருப்பாப்புல. ஸோ அப்படியெல்லாம் நடிச்சிட்டு மனுஷன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரப்போகிறதாக ஒரு நியூஸ் வந்து பரவிட்டு இருக்கு. அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது வந்து தெரியல. ரூமர் லிஸ்ட்டில் சந்தோஷ் பிரதாப்புடைய பேர் வந்து இருக்குது. ஓகே மக்களே, மீதம் இருக்கக்கூடிய கண்டஸ்டண்ட்டை ரொம்ப வேகமாக வந்து பார்த்துடலாம். பதினொன்றாவதாக புவியரசன் வந்து இருந்துட்டு இருக்காரு. இவர் வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ் சின்ன திரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வந்துட்டு இருந்தார்.
அவருக்கும் பயங்கரமான லேடிஸ் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இருக்காங்க, ஜென்ஸ் ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. சூப்பராக பண்ணக்கூடிய ஒரு ஆள். ஸோ இவர் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போட போகிறாங்களாம். அந்த விதத்தில் பன்னெண்டாவதாக உமர் லத்தீப், இப்போ குக் வித் கோமாளியில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருக்கார். பதிமூணாவதாக ரியாஸ் கான் வந்து இருக்கார். இவர் வந்து சீனியர் ஆக்டர், உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். பதினாலாவதாக குரேசி, இவர் வந்து விஜய் டிவியோட ப்ராடக்ட்டு, பயங்கரமாக காமெடி பண்ணுவாப்பில். ஸோ இவரை வச்சு தான் டிஆர்பி ஏற்றணும் அப்படிங்கிற முடிவில் இருக்காங்களோ என்னமோ தெரியல. பதினைந்தாவதாக பரீனா, ஸோ இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். பதினாறாவதாக யோகலட்சுமி, அதாவது ஹார்ட் பீட் ப்ளஸ் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயினாக ஒரு பொண்ணு வருவாங்க இல்லையா அழகா. ஸோ அந்த பொண்ணு தான் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரப்போகிறதாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அவங்க வந்தாங்கன்னா ஆறுதல் கொடுப்பீங்களா, ஆதரவு கொடுப்பீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பதினேழாவதாக பவித்ரா லட்சுமி, ஸோ இவங்க ரொம்பவே காணாமல் போயிட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு ஒரு ரீஎன்ட்ரி தேவைப்படுது. ஏன்னா ஹீரோயினாலாம் கூட ஒர்க் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் எங்கே போனாங்க அப்படின்றதே தெரியல. ஸோ ரீஎன்ட்ரி தேவைப்படுறதுனால பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர போகிறாங்க. ஸோ உங்களோட ஆதரவு கிடைக்குமா கிடைக்காது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பதினெட்டாவதாக அக்ஷதா, ஸோ இவங்க வந்து பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து நடிச்சிருக்காங்க. பத்தொன்பதாவதாக சபானா பத்தொன்பதாவதாக சபானா இப்போ குக் வித் கோமாளியில் இருந்துட்டு இருக்காங்க. இருபதாவதாக அம்ருதா ஸ்ரீனிவாசன், இவங்க வந்து one of the model. So இவங்க வந்து வந்தாங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். ஏன்னா இவங்க ஒரு மாடல் அப்படிங்கிறதுனால வேறு லெவலில் ஃபன்னெல்லாம் இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த மாடல்கள்லாம் எந்த மாதிரி ஃபன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த விதத்தில் அம்ருதா ஸ்ரீனிவாசன் அவர்கள் இருந்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இருபத்தி ஒன்றாவதாக நட்சத்ரா அப்படின்றவங்க வந்து வரப்போகிறாங்க. ஸோ இவங்க யாரும் கிடையாது, நாகேஷ் அவர்களுடைய ஃபேமிலியில் ஒன் ஆஃப் the member தான் இந்த நட்சத்ரா அப்படின்றவங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா தமிழும் சரஸ்வதியும் அப்படிங்கிற சீரியலில் ஹீரோயினாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இருபத்தி ரெண்டாவதாக பூனம் பஜ்வா, இவங்க வந்து வரப்போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். இருபத்தி மூணாவதாக லட்சுமி ராமகிருஷ்ணன். ஸோ ஆல்ரெடி இவங்களுடைய பேர்லாம் வந்து அடிபட்டு இருக்கு. ஸோ ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளியில் கண்டஸ்டண்ட்டாக வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஃபேன் பேசஸே வந்து இருக்காங்க. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய தீர்வுகள் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபேமிலியை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, எப்படி அதில் பிரச்சனைகள் வருது, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத ரொம்ப கண் குவிர்ந்து பயங்கரமாக வந்து பார்த்துட்டு இருப்பாங்க லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள். இதுக்கு முன்னாடி சொல்வதெல்லாம் உண்மை அப்படிங்கிற ஷோ மூலிமா. ஸோ அப்படி இருக்கும்பொழுது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இவங்க வந்து போனாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கடுத்தா இருபத்தி நாலாவதாக குமரன் அப்படின்றவங்க வந்து வர போகிறாங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேருந்து. ஆக்சுவலாக லாஸ்ட் சீசனில் வந்து விஜய் விஷால் வந்து இருந்தார் இல்லையா, ஸோ அவருக்கு பதிலாக குமரன் அவர்கள் தான் வரதா இருந்தது. ஆனால் இல்லை இல்லை இப்போ விஜய் விஷால் அனுப்பிச்சிட்டு நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க போல். அதனால் குமரன் அவர்களை உள்ளர போட்டிருக்காங்க. அதுக்கடுத்தாக இருபத்தைந்தாவதாக வினோத் பாபு அவர்கள் உள்ளர வரப்போகிறாரு. ஸோ இவரும் விஜய் டிவியோட ப்ராடக்ட் தான், சீரியலில் ஹீரோவாக பண்ணிகிட்ருக்காரு. இருபத்தி ஆறாவதாக பப்ளு பிருத்திவிராஜ், இது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இருபத்தி ஏழாவதாக ரக்ஷன் அவர்கள் வரப்போகிறதாகவும் ஒரு ரூமர் வந்து பரவிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து இப்போ வரைக்கும் தெரியவில்லை.
இருபத்தி எட்டாவதாக பிரியா ராமன் அவர்கள் வரப்போகிறாங்க. ஸோ அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் சீசனில் ரஞ்சித் அப்படின்றவர் வந்தார் இல்லையா, ஒரு ஆக்டர், ஒரு டைரக்டர், ஒரு அப்பா அப்படின்ற சில சாணஸ்தெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருந்த ஒரு ஆள் எப்படி கேம் ப்ளே பண்ணார் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். சில நேரங்களில் இரிட்டேட் பண்ணியிருப்பாப்புல, சில நேரங்களில் அழுக வச்சிருப்பாப்புல, சில நேரங்கள் வந்து கோவப்படுத்திருப்பாப்புல. அவங்களுடைய மனைவி தான் பிரியா ராமன் அவர்கள். ஸோ இவங்களுக்கு குக் வித் கோமாளியில் மிகப்பெரிய அளவில் ஃபேன் பேஸ் வந்து இருக்குது. அந்த ஃபேன் பேஸஸை அப்படியே தூக்கி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போட்டுறணும் அப்படிங்கிற முடிவோடு இருக்காங்களாம். ஸோ அதனால் பிரியா ராமனை தவறாமல் நாங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவோம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஓகே காய்ஸ், இருபத்தி எட்டு பேர் கொண்ட பட்டியலை வந்து பார்த்தோம். ஸோ இதில் உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் யார், யார் உள்ளர வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இது எல்லாமே ரூமர்டு கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு தான் ஆக்சுவலாக சொல்ல போனால். ஸோ இப்போ வரைக்குமே அஃபிஷியலாக இவங்க தான் வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த நியூஸும் வந்து பெருசாக வர வரலையே தவிர, அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதையும் நம்பாதீங்க. இதெல்லாம் ரூமர் லிஸ்ட்டில் வந்து இருக்குது. இன்னும் கூட நிறைய பேர் வந்து வரலாம். இப்போ ஆந்திர பிரதேசில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செப்பரேட்டாக பொதுமக்களுக்காகவே வந்து புது புது ஷோக்கெல்லாம் நடத்தி அது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலரை செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் பிக் பாஸ் சீசன் நைன்குள்ளே வந்து போட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி கூட பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அதுவும் தமிழில் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேபி நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்துடும். ஏன்னா ஐ லோகோ வந்து விட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் மட்டும்தான் வந்து வந்துட்டு இருக்கும். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே கைஸ், இந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கலாம். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.